என்ன கொடுக்குறீங்க?
டோரா மாத்திரை.
எதுக்கு?
நீங்களாம் கேட்டீங்க.
எதுக்கு சாப்பிட்றது இது?
அது வந்து உடம்புக்கு இருக்குங்க.
உடம்புக்கு என்ன செஞ்சால் சாப்பிட்ணும்?
இட்லி சாப்பிட்டுட்டு அப்புறமா ஓலை சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து அண்ணாவை சாப்பிடணும். அதை சாப்பிட்டுட்டு இது சாப்பிடணும்.
என்ன பண்ணுனா சாப்பிட்ணும் உடம்புக்கு?
வயிற்று ஐட்டு ஜியாத்தா ஏதாவது பண்ணிச்சுன்னா அது மேக்கப் பண்ணி அது ஜியாத்தா அது மேலே ஜியாத்தா மேலே கொட்டி ஜியாத்தா ஓடிட்டா நம்ம சந்தோஷமா இருக்குங்க.
சரி, மாத்திரைக்கும் ஜியாத்தாவுக்கும் என்ன சம்மந்தம்? எத்தனை இந்த காலையில் சாப்பிட்ணுமா நைட்டு சாப்பிட்ணுமா? இது நைட்டா?
நைட்டு.
சரி, நீங்கள் யார்?
நான் டாக்டர்.
டாக்டரா? சரி, எவ்வளோ காசு?
காத்துல வேணாப்பா.
ஏன்பா ஏன் டாக்டர் காசெல்லாம் வேணாம்?
காத்து வேணாம்.
ஆ
அவன் போயிட்டு ஆமையை பார்த்துட்டு வந்து கப்பல்.
ஆ
ஆமாத்தை பார்த்துட்டு கப்பல் எடுத்துட்டு.
கப்பல் எடுத்துகிட்டு வர போகிறீங்களா டாக்டரு? ஏன் டாக்டரு? இப்போ என்ன செய்ய போகிறீங்க டாக்டரு?
பாருங்க. அண்ணா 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 அண்ணா.
என்ன கொடுக்குறீங்க?
மாத்திரை.
என்ன மாத்திரை?
அண்ணா மாமா.
எனக்கு வேணாம் மாத்திரை, எனக்கு வேணாம். இந்தாங்க நீங்களே வச்சுங்க.
இந்த நீங்களே வச்சுங்க.
இங்கே பாருங்க.
ஐயா, அது வந்து வயிற்று வலி, அது வந்து ஜியாத்தாக்கு.
ஓ
ஜியாத்தாத்த ஜியாத்தா இருக்குல்ல, அதுக்கு கொண்டு வரணும் மாத்திரை.
ஆ, அதுக்கு ஏன் ஜியாத்தாட்ட போய் கொடுங்க, ஏன் என்னட்ட கொடுக்குறீங்க?
ஜியாத்தா வந்து நீ குடு. இதுக்குள்ள இருக்கும் உங்க மாத்திரை.
சரி,
இந்த ஆமைக்குள்ள.
ஆம்புலன்ஸ்குள்ளே என்ன மாத்திரை வச்சுருக்கீங்க டாக்டரு?
நீங்களே பாருங்க.
எனக்கே தெரியல டாக்டரு. எனக்கு என்ன மாத்திரைன்னு பேர் படிக்க தெரியாது டாக்டரு.
அந்த வயால கூட அந்த வயாடுது அந்த பூச்சி இருக்குந்தா அந்த தாக்கிறது அந்த மாத்திரை செய்றாங்க.
ஆ, சாப்பிட்லாமா அதை?
ம். சாப்பிடலாம்.
சாப்பிட்டா என்ன பண்ணும்?
சாப்பிட்டா ஒன்றுக்கு நாள் சாப்பிடு.
எப்போ சாப்பிட்ணும்?
வயிற்று உருக்கி கொண்டாலே அது வந்து நைட்டு சாப்பிடணும்.
ஆ, நைட்டு சாப்பிட்ணுமா?
ம்.
சரி.
அதே மாத்திரை கொடுக்கலாம்.
நீங்களாம் மாத்திரை சாப்பிடுவீங்களா டாக்டரு?
நான் சாப்பிடுவேன்.
அந்த மாத்திரை இனிக்குமா கசக்குமா?
இருக்கும்.
உங்கள் மாத்திரை இனிக்குமா டாக்டரு?
ம்.
உங்கள் மாத்திரை எப்படி இருக்கும்?
நான் வந்து இது தாத்து நான் வந்து இனிப்பு போட்டேன்.
இது இந்த நீங்கள் கொடுக்குற மாத்திரை இனிக்குமா கசக்குமா?
இருக்கும்.
இனிக்குமா?
ம்.
சரி, அப்போ ஜாலி.
நைட்டு சாப்பிட்டு பாருங்க.
ம். எவ்வளோ மாத்திரை?
5 ரூபா.
இந்தாங்க.
காசு வேணாப்பா.
ஏன்பா?
நேற்று தான் சொல்லிட்டு போனேன்.
என்ன சொன்னீங்க?
காசு வேணும்னு.
சும்மா எதுக்கு மாத்திரை கொடுத்தா உங்களுக்கு காசு வேணாமா?
ஏன்னா நான் ஆப்பி பிச்சரே எனக்கு போகணும்.
அப்படியே தங்கம்.
ம்.
இது ம் சரி.
நான் டாக்டர். என் ஆப்பி பிச்சரே இருக்கு.
ஆ,
அது போகணும்.
அது போதுமா? அதில் வர காசே போதுமா? இந்த காசு?
இந்த காசு வேணாப்பா. ஆபத்து போக மாட்டேது.
ம்.
பஞ்சில் ஆயிட்டு டைட் பண்ணுங்க.
ம்.
அப்புறமா.